தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் அவர்களின் வழியில் மாநில உரிமைகளை காக்கவே போராடி வருகிறார். அந்த வழியில்தான் உச்சநீதிமன்றத்தை நாடி பத்து மசோதாக்களுக்கும் அனுமதி பெற்றுள்ளார். நாமக்கல் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் பேட்டி. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது சட்டமன்ற இயற்றி அனுப்புகின்ற தீர்மானங்கள் மற்றும் சட்ட முன்னுரைகளுக்கு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளித்த பின்னர் அது அரசியலில் பதிவு செய்யப்பட்டு அது சட்டமாக நடைமுறைக்கு வரும். சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானத்தை ஆளுநர் காலதாமதம் இல்லாமல் அதனை ஒப்புதல் அளித்து உடனடியாக அரசாங்கத்திற்கு வந்து அது செயல்பட்டால் அந்த சட்டத்தினுடைய உண்மையான நோக்கம் சட்டமன்றத்தினுடைய ஜனநாயக நெறிமுறைகள் வெற்றி.
ஆளுநர் காலதாமதம் இல்லாமல் அதை ஒப்புதல் அளித்து அது உடனடியாக அரசாங்கத்திற்கு வந்து அது செயல்பட்டால் அந்த சட்டத்தினுடைய உண்மையான நோக்கம், சட்டமன்றத்தினுடைய ஜனநாயக நெறிமுறைகள் வெற்றி அடையும். ஆனால் சமீபத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், மசோதாக்கள், சட்ட முன்வரைவுகள் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு அது நீண்ட காலமாக ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போடப்பட்டது. சில மசோதாக்களை அவர் திருப்பி அனுப்பியும் இருக்கிறார், சில மசோதாக்களை அவர் குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பி அதை காலதாமதம் செய்து வந்தார் உள்நோக்கத்தோடு. மாநில அரசாங்கத்தினுடைய இயந்திரம், அரசு இயந்திரத்தை முடக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு, மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு நம்முடைய தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றி நிறைவேற்றிய தீர்மானத்தை அவர் ஒப்புதல் அளிக்காமல் இருந்தது. அரசியல் சாசன சட்டத்தில் ஆளுநர் எவ்வாறு தமிழ்நாடு சட்டம சட்டமன்றங்கள் நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானங்களுக்கு எவ்வாறு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்கின்ற அந்த வழிகாட்டுதலில் as soon as possible என்கின்ற அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே அரசியல் சாசன சட்டத்தில் அது இருக்கக்கூடிய அந்த வார்த்தை, அதை இந்த ஆளுநர் தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு அதில் காலக்கெடு குறிப்பிடப்படாத இருக்கின்ற காரணத்தினால் அந்த வார்த்தையை சாதகமாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பிய அந்த தீர்மானங்களை எல்லாம் கிடப்பிலே போட்டார்.
பலமுறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியும் சட்டமன்றத்திலே அதற்கு மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியும் அதையெல்லாம் ஒப்புதல் அளிக்காமலே இருந்தார். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றி அனுப்பிய சட்ட மசோதாக்களுக்கு, தீர்மானங்களுக்கு, சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஒரு குறித்த காலத்திற்குள், ஒரு கால வரையறைக்குள் அனுமதி அளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான கால நிர்ணயத்தையும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அதை நிர்ணயித்திருக்கிறது. ஒரு சில காரணங்களில் ஒரு மாதத்திற்குள்ளும், ஒரு சில மசோதாக்களுக்கு மூன்று மாத காலத்திற்குள்ளும் அந்த அனுமதியை வழங்க வேண்டும் என்று தெளிவாக தன்னுடைய தீர்ப்பில் மாண்பை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் நீதிபதிகள் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதுவரை தமிழ்நாடு அரசாங்கம் சட்டமன்றத்திலே நிறைவேற்றிய தீர்மானங்கள் ஏறத்தாழ பத்து மசோதாக்கள் ஆளுநர் மாளிகையிலே கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அந்த பத்து மசோதாக்களுக்கும் ஆளுநரும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இல்லாமலே அந்த பத்து மசோதாக்களையும் இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் தனக்கே இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தின் கீழ் அதற்கு அங்கீகாரம் அளித்து அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் இந்திய அரசியல் வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பெற்று தந்திருக்கிறார். இதற்காக நாமக்கல் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேற்றைய தினம் நடந்த செயற்குழு மற்றும் இளைஞரணி கூட்டத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒருமனதாக தீர்மானத்தை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். இப்பொழுது உச்ச நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கின்ற அந்த பத்து மசோதாக்களில் ஒரு மசோதா என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. அது என்ன மசோதா என்று உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என்கின்ற அந்த மசோதாவும் அடங்கும். அதற்கும் அந்த மசோதாவுக்கும் இணைத்துதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்சி பாகுபாடு இன்றி மாநில அரசினுடைய அந்த உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில் அதிமுக ஆட்சி நடைபெற்ற காலத்தில் இயற்றப்பட்ட அது மசோதாவாக இருந்தாலும் அதற்கும் சேர்த்துதான் நீதிமன்றத்திலே வாதாடி ஏறத்தாழ அந்த பத்து மசோதாக்களுக்கு இன்றைய தினம் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். இதை நாம் எடுத்துக்காட்டாக முதலமைச்சருடைய லட்சியம் மாநில உரிமையை பாதுகாப்பது மட்டும்தான் என்பது இதன் மூலம் தெரியும். இதற்கு அதிமுகவினர் குறைந்தபட்சம் தங்களுடைய நன்றியை கூட அவர்கள் தெரிவிக்கவில்லை.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் வழி நின்று இன்றைய தினம் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை நிலைநாட்டியிருக்கிறார். முதன் முதலில் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் மாநில அரசாங்கம் தன்னுடைய முதலமைச்சர் தான் இந்த சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்கின்ற அந்த உரிமையும் பெற்றுக் கொடுத்தார். இந்த தினம் ஒன்றிய அரசாங்கம் என்பது மாநில அரசாங்கத்தை தன்னுடைய கைப்பாவையாக மாற்ற முயற்சி செய்கிறது. அல்லது பல்வேறு மொழி பேசுகின்ற மக்களுடைய மாநிலங்களிலே மொழி திணிப்பாலும் கல்வியாலும் அந்த மாநிலத்தை அந்த மாநில மக்களுடைய உரிமையை பறிக்க வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியை இந்த தினம் எடுத்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் எடுத்திருக்கக்கூடிய இந்த சட்ட போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலம் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய வரலாற்றிலே இப்பொழுதுதான் குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் இல்லாமல் ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளையும் மாநில சுயாட்சியும் உறுதி செய்கின்ற அளவிற்கு இந்த தீர்ப்பு இன்றைய தினம் இருக்கிறது. குறிப்பாக சில பல்கலைக்கழகங்களுக்கு இதில் முதலமைச்சரே வேந்தராக நியமித்தும் இதில் தீர்மானம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கும் இந்த மசோதாலே இங்கு இப்பொழுது ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது பிஜேபி ஆளுமா ஆட்சி இல்லாத மாநிலங்களான கேரளா, பஞ்சாப், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய ஆளுநர்கள் கூட இது போன்ற அந்த மாநில அரசுகள் நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானங்களுக்கு ஒப்புதல் தராமல் காலந்தாழ்த்தி வந்ததற்கு உச்ச நீதிமன்றம் இன்றைய தினம் அதற்கு ஒரு சவுக்கடி வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில அரசாங்கங்களுக்கும் பொருந்தும். அந்த வகையிலே இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை நிலைநாட்ட மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தி இந்திய தேசத்திற்கே ஒரு வழிகாட்டும் முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் உருவெடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகம் என்பது மாநில அரசாங்கத்தின் மூலமாகவும் சட்டத்தின் மூலமாகவும் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி உதவி மூலமாகவும் இயங்கக்கூடியது. ஆனால் இப்பொழுது யூஜிசி ஒரு விதிமுறையை கொண்டு வர முயற்சி செய்கிறது. பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிக்கின்ற போது அதற்கு சர்ச் கமிட்டி என்று சொல்வார்கள், தேடுதல் குழு. அந்த தேடுதல் குழுவிற்கு மாநில அரசாங்கத்தை கலந்து ஆலோ ஆலோசிக்காமலே கவர்னரே தேடுதல் குழுவை நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை வழங்குகின்ற அந்த விதிமுறையை மத்திய அரசாங்கம் இப்பொழுது புகுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறது. அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவரணி சார்பாக டெல்லியிலே கூட நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சமீபத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அது இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த முயற்சிக்கும் இன்றைய தினம் முட்டுக்கட்டை போட்டிருக்கிறது. இவ்வாறு மாநில அரசு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகின்ற அந்த தீர்மானங்கள், மசோதாக்கள், சட்ட முன்வரைவுகள் உரிய காலத்திலே நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் அவர்கள் அதற்கு அனுமதி அளித்தால்தான் மக்களுடைய நலன் சார்ந்த திட்டங்களும் மக்களுடைய அரசாங்கம் மக்களுக்காக இயங்கக்கூடிய மாநில அரசாங்கத்துடைய அந்த அரசு எந்திரம் என்பது முறையாக இயங்குவதற்கு இன்றைய தினம் இந்த நாட்டிலே நீதி நிலைத்திருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலமாக நிரூபித்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
இந்த பேட்டியின் போது நாமக்கல் மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, மாவட்ட அவைத்தலைவர் மணிமாறன் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் வீட்டில் ஏர் கண்டிஷனரில் மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டு வீட்டில் இருந்த பொருட்கள் எரிந்து சேதம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அருகில் உள்ள பொட்டணம் கிராமத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரனுக்கு சொந்தமான வீடு உள்ளது. இந்த வீட்டில் அவரது தாயார் வசித்து வருகிறார். நேற்று நள்ளிரவு ஒன்று முப்பது மணி அளவில் வீட்டில் உள்ள ஏசி கம்ப்ரசரில் மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் கிடைத்ததும் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் வீட்டிலிருந்த மின்விசிறி, சுவிட்ச் பாக்ஸ் மற்றும் ஏசி மெஷின், கட்டில் உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து சேதமடைந்தது. இந்த விபத்தில் யாருக்கும் எந்தவித ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னால் சென்று கொண்டிருந்த டிவிஎஸ் எக்ஸல் வாகனத்தின் மீது தாறுமாறாக வந்த மாருதி டிசையர் கார் மோதி விபத்தில் டிவிஎஸ் எக்ஸல் வாகனத்தில் வந்த ரிக் ட்ரில்லர் நவீன்குமார் முன்னூறு அடி தூரம் தூக்கி வீசப்பட்டு மின்சார டிரான்ஸ்பார்மரில் தலை மோதி உயிரிழப்பு. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை அடுத்த ஐந்து பனை பகுதியைச் சேர்ந்தவர் இளைஞர் பிரதீப். கருவேப்பம்பட்டியில் மாரியம்மன் திருவிழாவிற்கு நண்பர்களுடன் சென்றுவிட்டு நண்பர்களை கல்லூரியில் இறக்கிவிட வந்தவர் தாறுமாறாக காரை ஓட்டிச் சென்று முன்னால் டிவிஎஸ் எக்ஸல் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ட்ரில்லராக வேலை பார்த்து வரும் நவீன்குமார் மீது மோதியதில் முன்னூறு அடி தூரம் தூக்கி வீசப்பட்ட நவீன்குமார் டிரான்ஸ்பார்மரில் மண்டை மோதியதில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் கார் நிலை தடுமாறி கார் சாலையோரம் இருந்த டிரான்ஸ்பார்மரில் மோதி நின்றது. கார் மோதியதில் டிரான்ஸ்பார்மர் உடைந்து போனதில் மின்தடையும் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை கண்ட அக்கம்பக்கத்தினர் விரைந்து சென்று பார்த்தபோது காரில் பயணம் செய்த பிரதீப் ரசீத் என்ற கல்லூரி மாணவன் மற்றும் அவருடைய இரண்டு நண்பர்கள் இறங்கி ஓடிவிட காரை ஓட்டி வந்த இளைஞர் பிரதீப்பை மட்டும் பொதுமக்கள் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திருச்செங்கோடு மின்வாரிய துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். டிரான்ஸ்பார்மரில் தொங்கிக் கொண்டிருந்த நவீன்குமார் உடலை மீட்டு திருச்செங்கோடு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
காரை ஓட்டி வந்த பிரதீப்பை திருச்செங்கோடு காவல்துறையினர் பிடித்துச் சென்று விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். திருவிழாவிற்கு சென்றுவிட்டு வந்தவர் குடிபோதையில் இருந்து காரை தாறுமாறாக ஓட்டி வந்தார்களா அல்லது என்ன காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டது என்பது குறித்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக ஒன்றிய நகர பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அதிமுக கூட்டத்தில் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் தமிழன் பிரசன்னா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இளைஞர் அணியினர் பணியாற்ற வேண்டிய முறை குறித்து எடுத்து கூறினார். நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி ஒன்றிய நகர பேரூர் கழக அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அதிமுக கூட்டம் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் மூர்த்தி தலைமையில் திருச்செங்கோட்டில் நடைபெற்றது. திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் தமிழன் பிரசன்னா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இளைஞர் அணி நிர்வாகிகளுக்கு கட்சியின் வரலாறு, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதலமைச்சரின் அறிவுரைப்படி இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்வதற்கு இளைஞர் அணியினர் ஆற்ற வேண்டிய பணிகள் என்னென்ன, சமூக வலைதளங்களில் இளைஞர் அணி பங்கு என்னவாக இருக்க வேண்டும் என்பது குறித்து எடுத்து கூறினார். கூட்டத்தில் சமூக வலைதள பயிற்சியாளர் இளமாறன் கலந்து கொண்டு திமுக சமூக ஊடகங்களில் எவ்வாறு பதிவுகள் செய்வது குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் முன்னிலை வகித்தார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பாலாஜி அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஜெகதீஷ், கார்த்திகேயன், கதிரவன், பூக்கடை சுந்தர், ராஜா, முரளி, நாமக்கல் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ராசிபுரம் அருகே திடீரென தீப்பிடித்து முற்றிலும் எரிந்த ஸ்கூட்டி பெப் இருசக்கர வாகனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் தென்றல். இவரின் ஸ்கூட்டி பெப் இருசக்கர வாகனத்தை அவரின் உறவினர் ஒருவர் ஆண்டகளூர் கேட்டிலிருந்து ராசிபுரம் நோக்கி ஓட்டி வந்துள்ளார். அப்பொழுது ராசிபுரம் அடுத்த கவுண்டம்பாளையம் மாரியம்மன் கோவில் அருகே வந்தபோது ஸ்கூட்டி பெப் இருசக்கர வாகனத்தில் திடீரென தீப்பிடித்ததில் இருசக்கர வாகனம் கொழுந்துவிட்டு எரிந்தது. வாகனத்தை அப்படியே விட்டுவிட்டு இது குறித்து ராசிபுரம் தீயணைப்பு நிலையத்திற்கு அக்கம் பக்கத்தினர் உதவியோடு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு நிலைய வீரர்கள் தீயை அணைத்தனர். இருப்பினும் இந்த விபத்தில் இருசக்கர வாகனம் முற்றிலுமாக எரிந்து எலும்புக்கூடாகியது. இந்த விபத்து குறித்து ராசிபுரம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.